bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷம் மட்டுமல்ல, நவ கிரகனுடைய பயிற்சியும் இறையருளாலும் குருவர்களாலும் சொல்லி வந்தாலும் கூட சமீபத்தில் தான் குரு பயிற்சி நம்மை கடந்து சென்றது. அத்தனை கிரகங்களுடைய பயிற்சி மட்டுமே நமக்கு நன்மை தீமைகளை எல்லாம் நம் வாழ்வியல புலப்படுத்தி விடாது. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு கிரகம் நமக்கு நன்மை தந்தால் சில கிரகங்களுடைய பாதிப்பு அந்த பயிற்சியில் இருந்தால் அதை தடுக்கின்ற சக்தி ஒரே ஒரு கிரகத்துக்கு தாங்க உண்டு. என்னை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் இந்த கிரகம் மட்டும் நமக்கு துணையாக அமைந்து விட்டால், இந்த கிரகம் மட்டும் சிறப்பாக அமைந்து விட்டால் நம் வாழ்வை இழந்ததை திரும்ப பெற்றுவிடலாம். அப்படிப்பட்ட ஒரு பலம் வாய்ந்த ஒரு கிரகம், முருகனை தெய்வமாக கொண்ட நவ கிரகங்களுடைய மகா கணபதியினால் அந்த அங்கார பதவி பெற்ற அந்த செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மீனத்தில் இருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சியாகி விடுகின்றார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து 4-5 வருடகாலமாக நவ கிரகனுடைய இருப்பை நான் சொல்லி வருகிறேன் உங்கள் நலன் பொருட்டு. பக்தி கிளிட்ஸை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த செவ்வாயினுடைய பயிற்சி அதிகாரம் படைத்த அற்புதமான காரகத்தன்மை உள்ளவங்க செவ்வாய். குறுகிய காலம்தாங்க, 41 நாட்கள் தான் இருந்தாலும் கூட நம் வாழ்வியலை இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் பகைவரை இனம் கொண்டு கொள்வதற்கும் ஒரு அற்புதமான ஒரு காரகத்தன்மை. மனோ தைரியம், மனோ தைரியம்னு சொல்றோம், மனோதிடம் என்றும் சொல்கின்றோம், பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல்னு சொல்றோம். அத்தனையும் மொத்தமாக தரக்கூடியவன் செவ்வாய். இந்த செவ்வாய் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3, 4, சுவாதி விசாகம் 1, 2, 3 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த sevvai Peayarchi ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை, தேங்கி போய் தவித்து போய் கண்கலங்கி நின்றவங்க வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சியும் தன்னம்பிக்கையும் மனோதிடத்தையும் தருகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது தடைப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் புதிய உத்வேகத்தோடு அந்த தடைப்பட்ட பணிகளை முழு மூச்சுடன் முடித்து காட்டுகின்ற மனோதிடம், இது ஒன்றும் போதுங்க. இந்த ஒரு நிகழ்வை செவ்வாய் உங்களுக்கு தரப்போகின்றார். செவ்வாய் மட்டும் இது தந்தால் மட்டும் போறாது. செவ்வாயோட ஒரு அருமையான ஒரு கிரகங்க, அசுர கிரகமாக இருந்தாலும் கூட களத்திர கிரகனாகிய சுக்கிரனும் துணை இருப்பதனால நல்ல முன்னேற்றம். இன்னும் சொல்ல போனால் யோககாரகர் ராகுவும் துணை இருப்பதனால நல்ல எதிர்த்த காரியத்தில் ஒற்றி உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு நிலை இந்த செவ்வாய் பெயர்ச்சியில நீங்க பெறப்போகின்றீங்க. குறிப்பா சொல்ல போனீங்கன்னா வீண் அலைச்சல், பணத்தட்டுப்பாடு இருந்தாலும் கூட அந்த வீண் அலைச்சல்கள், ஒரு கடுமையான பிரயாசப்படுறீங்க, கடுமையா உழைக்கிறீங்க, கடுமையா முயற்சிக்கின்ற, இதுவரை பலன் இல்லாத உங்க வாழ்க்கையில முழுமையான பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு செயலை செவ்வாய் தருவார். அது மட்டும் கிடையாது, பணத்தட்டுப்பாட்டின் காரணமாக சில பேர்லாம் அவமானப்பட்டிருப்பீங்க, சிலர்லாம் பிறருடைய ஏளனத்துக்கும் கேலி பேச்சுக்கு ஆளாயிருப்பீங்க. கவலைப்படாதீங்க, இனி உங்க வாழ்க்கையில யாரிடமும் சென்று கையேந்தாத ஒரு நல்ல நிலையை செவ்வாய் தருவார். செவ்வாய்க்கு ஒரு பேரு உண்டுங்க, செவ்வாய் வருவாய் என்றே சொல்வார்கள். அந்த வடை சொல்வாங்க, குருவாய் வருவாய் அருவாய் குகனே என்றெல்லாம் சொல்லக்கூடிய முருகனை தெய்வமாக கொண்ட செவ்வாய் என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு இது ஒரு பொற்காலம் என்றே கூறுவேன். உங்க வாழ்க்கையில ஒரு பொன் வைக்க வேண்டிய இடத்துல ஒரு பூ வைத்தால் என்ன கிடைக்குமா, அந்த முழுமையான நற்பலனை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை குடும்பத்தில் நிலவி வந்தால் குழப்பமானாலும் பிரச்சனையா இருந்தாலும் படிப்படியாக குறைவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை Chozhi prasannam சொல்கின்றது. குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள உறவுக்குள்ள இருந்த வந்த அந்யோன்யம் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த அந்யோன்யம் பாதிப்பிலிருந்து விடுபடுகின்ற ஒரு சூழ்நிலை, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு காரணத்தன்மை ஏற்படும். அது மட்டும் கிடையாதுங்க, திருமண வாழ்வு தடைபட்டு போனாலும் கூட அந்த திருமணம் காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் அந்த திருமணம் நல்ல முறையில் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சாத்தியக்கூறு அமைத்து தரும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலங்க ஒரு ஆணோ பெண்ணோ எப்ப முழுமை பெறுகிறார்கள் என்றால் ஒரு யோகம், திருமணம். சன்னியாச வாழ்வையெல்லாம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. காரணம், அந்த சன்னியாசம் எல்லாருக்கும் அமையாது. ஆனால் இல்லறம், ஒரு குடும்பங்க, என் தாய் தந்தையர் எப்படி வாழ்ந்தார்கள், அந்த வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக வாழணும், பேரோடு புகழோடு வாழணும்னா அந்த பேரும் புகழையும் தரக்கூடிய ஒரு நல்ல அந்த சந்தர்ப்பம் இந்த 41 நாட்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பை கட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். எத்தனையோ சந்தர்ப்பங்கள் அமைந்தும் கூட அதை பெற முடியாத சூழ்நிலை இந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு முழுமையாக செவ்வாய் தருகின்றார். காரணம் என்ன? ராகு. ராகுவை பொறுத்த வரைக்கும் யோககாரகன். இதுவரை ராகுவினால எந்த யோக பலனையும் பெற முடியாத உங்க வாழ்க்கையில நல்ல திருமண யோகம், நல்ல தொழில, நல்ல பேரு புகழ் அத்தனையும் செவ்வாய் சேர்த்து தருகின்றார். மிகப்பெரிய ஒரு மாற்றம். அதே நேரத்தில் உடல்நிலையில கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்களை செய்யும் போது கவனமா இருங்க. அந்தரங்க விஷயங்களை பிறரிடம் சென்று முறையிடுவதோ பங்கிட்டுக் கொள்வதோ ஆறுதல் கிடைக்கும் என்று அத்தனையும் கொட்டி விடுவதோ உங்களுக்கு பாதகத்தை தந்துவிடும். கவனமாக இருங்க. தவறான பழக்கம், தவறான எண்ணங்களோட மனிதருடைய தொடர்பு இருந்தால் குறைத்துக் கொள்ளுங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், கொஞ்சம் கவனமா இருங்க. எப்பவோ ஏதோ செய்த ஒரு சிறு தவறு இப்ப பூதகரமாக இருந்து நிற்கும். கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் துணை இருப்பதனால அதை அகற்றி விடலாம். எத்தனை துன்பங்களும் போராட்டங்களும் வந்தாலும் அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு செயலை செவ்வாய் உங்களுக்கு தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, தட்டு தடுமாறி கொண்டிருந்த சில காரியங்களை எல்லாம் முழுமையடையும். இது ஒண்ணு போராது அந்த செவ்வாய் பயிற்சியில. அது தொழிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் மிகப்பெரிய போராட்டங்களை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில அந்த போராட்டங்களுக்கு ஒரு விடிவு, ஒரு முடிவு இந்த செவ்வாய் பயிற்சியில இந்த ஒரு 41 நாட்களுக்கு நீங்க அடைவீர்கள். பிறருடன் பழகுவதில் எச்சரிக்கையுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். யோசித்து பழகுவது சிறப்பு. சுற்றி இருப்பவர்களுடைய பலம் பலவீனத்தை அறிந்து கொள்ளுங்கள். அந்த பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்து கொண்டாலே போது வெற்றியை நோக்கி நகர்ந்து விடலாம். அந்த வெற்றியை செவ்வாய் தருவதனால கவலைப்பட வேண்டாம். விமர்சனங்களை தாண்டி நீங்க முன்னேறுவீர்கள். இது ஒண்ணு போதுங்க. எந்த விமர்சனம் வந்தாலும் சரி, நண்பனாக இருந்து நமக்கு முதுகு பின்னால நம்மை பற்றி விமர்சனம் பண்ணாலும் அதெல்லாம் தூக்கி தள்ளிட்டு போயிடுங்க. எல்லா விமர்சனங்களையும் கடந்து வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப நிலை. வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் சிலர் தலைமறைவு வாழ்க்கை வாழ்வார்கள், சிலர் பயந்து பயந்து வாழ்வார்கள், அடி வயிற்றுல பயத்தோடு வாழ்வார்கள். அந்த பயம் அகன்றுவிடும். நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய இரண்டையும் செவ்வாய் உங்களுக்கு அகற்றி தருகின்ற ஒரு அருமையான காலகட்டம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த செவ்வாய் பயிற்சியில செவ்வாயினுடைய தெய்வமாகிய முருகனுடைய அவதார திருநாள் வைகாசி விசாகம். இதை செய்தே ஒரு எளிமையான பரிகாரம் என்று சொல்வதை விட ஒரு எளிமையான நிகழ்வு, அதாவது சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் சிறப்பு. அந்த வகையில் நீங்க சென்று இந்த செவ்வாய்க்கிழமை முருகன், அந்த முருகனுடைய நினைவு காலை 6லிருந்து மாலை வரைக்கும் வைகாசி விசாகம் அன்னைக்கு காலையில குளிச்சு முழுகி பயபக்தியோடு ஒருவேளை அந்த பால் மட்டுங்க, காலையிலிருந்து மாலை வரை பால் மட்டும் அருந்தி முருகனுடைய நாமத்தை முருகா முருகா என்றோ, கந்தா கந்தா என்றோ, கடம்பா வேலவா என்றோ கந்த சஷ்டி பாராயணம் செய்து வழிபடணும். மாலை நேரத்தில் அருகிலுடைய முருகன் ஆலயத்திற்கு கையில பால் கொண்டு போய் அந்த முருகனுக்கு அபிஷேகம் காலையிலேயே பாலாபிஷேகம் செய்து விடுங்கள். அவ்வாறு செய்வது இழந்ததை திரும்ப பெறுவதோடு சத்துரு பயம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு தருகின்றது.